தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை இருபத்தி மூணு பத்துங்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வியாழக்கிழமை யம துவிய திதி என்று அழைக்கப்படுகின்ற அன்றைய தினம் யம தர்மராஜா தன்னுடைய சகோதரி வீட்டிற்கு சென்று உணவருந்தி சகோதரி ஆசீர்வதித்த நாளாகும். எனவே அன்றைய தினம் சகோதரர்கள் சகோதரிகளின் வீட்டிற்கு சென்று உணவருந்தி பரிசு பொருட்களை பரிமாறி சகோதரி ஆசீர்வாதம் செய்ய வேண்டும். இன்று சகோதரன் சகோதரியின் அழைப்பின் பேரில் சகோதரியின் வீட்டிற்கு சென்று வாழை இலை உணவு அருந்தி பரிசுகளை பரிமாறிக்கொண்டு ஆசீர்வாதம் செய்தால் சகோதர சகோதரிகளின் அன்புகள் என்று நிலைக்குங்களாமா. மேலும் சகோதரன் தீர்க்காயுசும் சகோதரிக்கு தீர்க்காயிலும் தீர்க்க சுமங்கலியாகவும் யோகம் பெற்று வாழக்கூடிய யமதர்மராஜனுடைய ஆசீர்வாதங்கள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்களாமா. அதனால் சகோதரன் சகோதரிகளும் சகோதரி சகோதரன்களும் அவரவர்கள் சகோதரன் சகோதரி வீட்டுக்கு சென்று வாழை இலையில் உணவு அருந்தி அவர்களை ஆசீர்வாதம் செய்துட்டு உங்களால் முடிஞ்ச சிறு பரிசு பொருட்களை அவர்களுக்கு கிஃப்டாக கொடுத்துட்டு வர ஸோ அந்த சகோதர சகோதரிகளுடைய ஆசீர்வாதங்கள் நிறைவு பெற்று யமனுடைய ஆசீர்வாதங்களும் கிடைக்கப் பெறுவீங்க. இது மாதிரி விஷயங்களை கேட்டு தெரிஞ்சு பயன்பெறுங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.